நமது தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு கிறிஸ்துமஸ் விழாவில் வந்து நான் ஒரு கிறிஸ்டியன் என்பதில் வந்து பெருமை கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் கேட்டா போன தடவையும் நான் அப்படிதான் சொன்னேன், இப்பவும் அப்படிதான் சொல்றேன், இதை கேட்டா சங்கிகளுக்கு வயிறறியும் அப்படின்னு சொல்லிட்டு, கிறிஸ்துவனாக நினைத்தால் கிறிஸ்துவன், இஸ்லாமியராக நினைத்தால் இஸ்லாமியர், இந்துவாக நினைச்சாலும் நல்ல இந்துக்கள் அப்படின்னு நீங்க இந்துவாக எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொன்னாரு. எங்களோட கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், நீங்க அந்த சனாதனம் ஒழிக்கணும், அந்த எதிர்ப்பு மாநாடுல போய்கிட்டு அதை ஒழிப்பு மாநாடுன்னு வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னதோட டெங்கு மலேரியா கொசு மாதிரி இந்த சனாதனம்ன்ற விஷயத்த ஒழிக்கணும் அப்படின்னு சொன்ன நீங்க ஒரு பேட்டியில கடவுள் அப்படின்றது ஒரு வார்த்தையில சொல்லுங்கன்னா இல்லை அப்படின்னு சொன்ன நீங்க இன்னைக்கு நான் ஒரு கிறிஸ்துவன் என்பதில் பெருமை கொள்கிறேன் அப்படின்னு சொல்றீங்களே, அப்போ கடவுள் அப்படின்ற விஷயம் பொதுவான ஒரு விஷயம் தானே. அது கிறிஸ்துவ மதமாக இருந்தாலும் இஸ்லாமிய மதமாக இருந்தாலும் இந்து மதமாக இருந்தாலும் கடவுள் அப்படின்ற ஒரு வார்த்தை எல்லா மதத்தையும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தானே. அப்போ கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றது இந்து கடவுள் மட்டும் இல்லை அப்படின்னு அர்த்தமா? எங்களுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு.